எந்த கேட்டு வரலாம்? இது
இது வந்து இந்த குண்டு.
இந்த போருக்கு, இந்த ட்ரிப் லைனுக்கு போவோம்.
ஆமாம், இந்த ஆமாம், இந்த ட்ரிப் லைனுக்கு போகும்.
ஆ சரி, ஓகே. இது எந்த ஊருங்கண்ணா?
இப்போ அதை மூணுனா கொஞ்சம் இது வந்து அது குஜிலியம்பாறை வட்டம், திரும்ப அதான் நாயக்கோட்டை ஊராட்சி, புது ரோடு.
எந்த ஊரு? ஆ ஆ புது ரோடு, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பக்கத்தில்
ஆமாம் ஆமாம், அதாவது ஆமாம் ஆமாம், புது ரோடு நாயக்கோட்டை ஊராட்சி.
புது ரோடு, நாயகரோடு
அந்த ஊராட்சி அது பக்கத்தில் புது ரோடுன்னு ஒரு வில்லேஜ்.
ஊர்லேஜ். Okay okay. இது ஃபுல்லாமே எல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா பக்கத்தில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபாரஸ்ட் ஏரியா.
Forest area. சரி, ஓகே. சரி, நான் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ட்ரிப்புக்கு மாற்றிட்டீங்களா?
சரி, ட்ரிப்புக்கு அதை மூணுனா இன்னும் ப்ரெஷர் கிடைக்கும்.
ட்ரிப்புக்கு மாற்றுங்க பார்க்கலாம். தண்ணி வருது, எனக்கு ட்ரிப்பு கிடச்சி விடுங்க பார்க்கலாம்.
இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா மண் வருது இப்போ ஸ்டார்டிங்னால. அது சீக்கிரம் ஃபில்ட்ரு வந்து.
ஓ, ஃபில்டர் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வருது.
ஆமாம், ஃபில்ட்ரு கம்ப்ளைண்ட் வருது.
போர்லேருந்து மண் வருதா?
ஆமாம், மண் வருது.
ஆ,
இந்த
என்ன தண்ணி வர ஆரம்பிச்சு சாப்பிட்றீங்கன்னா?
ஆமாம்,
என்ன பயிர் போட்டிருக்கிறீங்க?
இது அந்த அதான் பேர் என்ன, கொட்டமுத்து.
கொட்டமுத்து. ஆ, நீ சொல்கிற ஆமணக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஆமணக்கு.
இது என்ன ட்ரிப்பு? ஓ, இது வந்து இன்லைன் வாங்கி கனெக்ட் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம், இந்த இது.
இது ஃப்ளாட் இது வாங்கிட்டு அப்படியே அங்கங்கே அந்த ட்ரிப்பர் மட்டும்.
ஆமாம், இது அதான் கவர்மெண்ட் மானியத்தில் போட்டது.
ஓ, மானியத்தில் போட்டிருக்கிறீங்க.
ஆமாம்,
இது எவ்வளோ ஏக்கராண்ணா?
இது ஒரு ஏக்கர் மொத்தம்.
ஏன்னா ஒவ்வொரு தண்ணி மேலே போகுது, ஒரு தண்ணி கீழே வருது.
இல்லை, ரெண்டு கேட் வால் ஓப்பன் பண்ணணும்.
இல்லை இல்லை, இப்போ எல்லா ட்ரிப்புக்குமே பார்த்துங்க, எல்லா இடத்துக்குமே தண்ணி போகுது.
இல்லை, அது என்னென்னா அது அவங்க பண்ணது வந்து இப்போ கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியும்ல.
ஓ, அப்படி பண்ணிட்டாங்களே. ஏன்னா இல்லை, ஒரு சில தண்ணி மேலே போகுது. தினமும் நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணி பாருங்க.
ம்,
இப்போ வந்து நீர்வீழ்ச்சி மாதிரி மேலே வந்துடுது.
அதான் அதான் ரெண்டு கேட் வால் திறந்தால் சரியாக இருக்கும். அந்த ப்ரெஷர் கம்மியாகும், பக்கத்தில் விழும்.
ஓ, அப்படி. அப்புறம் அது ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம், அதனால் ஃபுல் ப்ரெஷர் வருது.
ஆமாம், ஃபுல்லாக கொடுத்துருக்கீங்க, ஃபுல் ப்ரெஷர் வரும்.
சரி, ஓகே. இருங்க, நம்ம மோட்டரை பற்றி பார்த்து சொல்லுங்கள். என்ன இதை போர், இது போர் குழி, இதெல்லாம் சுற்றி கல் போட்டுருக்குறீங்க.
ஆமாம், கல் போட்டு அதான் ரெயின் அதாவது ரெயின் ஹார்வெஸ்டிங் சொல்லுவாங்கள்ல, சேமிக்கிறது.
ஓ, மழை நீர் சேகரிப்பு திட்டம். ஆமாம்.
அதுக்காக வந்து வெட்டி திரும்ப இதில் போட்டு இப்போ 10 அடி 10 அடி.
ஆ, பரவாயில்லையா, நல்ல வேலை பண்ணிக்கிறீங்களா? தண்ணி எடுக்கிறத மட்டும் விட்டுட்டு தண்ணி சேகரிக்கிறதுக்கும் ஒரு வேலை பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், தண்ணி சுத்தம். ஆமாம், அழகாக இருக்கு.
இங்கே ஒரு இந்த இதுதான் மழை நீர் தண்ணி அப்படி வந்துச்சுன்னா
வந்துச்சுன்னா வாய்க்கால் வந்துச்சுன்னா எல்லாமே எல்லா தண்ணியும் வரும், மழை தண்ணி எல்லாம்.
ஓ, இங்கேயும் ஒரு வாக்கியம் இருக்குது.
ஆமாம், இங்கே ஒரு வாய்க்கால், எல்லா தண்ணியுமே வந்து சேர்ந்தோன்னே தண்ணி சுத்தமாக இல்லை.
ஆ ஆ என்ன பண்ணுவீங்க இதில்?
இதில் வந்து அதாவது இப்போ 8 அடி எடுத்துருக்கு.
ஆ ஆ
8 அடி சுற்றி எடுத்துட்டு திரும்ப வந்து ஒவ்வொரு லேயராக போட வேண்டியது. கல், மணல், கூழா வந்து பெரிய பெரிய இப்போ ஃபஸ்ட்டு பெரிய கல், அதுக்கப்புறம் சின்ன கல், அது மாதிரி இந்த அது சல்லி இருக்குல்ல அந்த மாதிரிலாம் போட்டு அப்புறம் மேலே வந்து மணல், இந்த இடத்துல மணல் தெரியுதுல்ல, மணல் மேலே போட்டது.
ஆ ஓ ஆ ஆ பரவாயில்ல, நல்லா பண்ணிக்கிறீங்க. ஆ மண் உள்ள இருக்கலாம். ஆ
இப்போ என்ன கம்ப்ளைண்ட்னா, இந்த மணல் வந்து இப்போ பக்கத்தில் ஓட்டுக்குல்ல, மழை வந்து இங்கிட்டு போட்டது, மணல் வந்து இங்கிட்டு வந்துடுச்சு.
ஆ ஆ
இப்போ அந்த அதில் போரில் இப்போ மோட்ரு ஓடும் போது அந்த ஃபில்டரை பார்த்தா வெறும் மணலாக இருக்குது.
ஓ ஓ, இந்த போட்ட மண்ணு அங்கே வந்துருச்சு.
இதில் கொஞ்சம் சின்ன ஒரு தப்பு மிஸ்டேக் பண்ணியிருக்கு.
ஓ, தப்பு பண்ணிட்டீங்க. ஓகே ஓகே, சரிண்ணா.
ஆமாம்,
இப்போ இந்த போர் எத்தனை அடி ஆகலண்ணா?
இது வந்து அதாவது 840 அடி.
840 அடி. எத்தனை அடி மோட்டர் இறக்கிருக்கீங்க?
ஆமாம், 840 அடி. மோட்ரு வந்து 800 அடிக்கு இறக்கி, 800 அடிக்கு மோட்ரு செல்கான் இண்டஸ்ட்ரி.
800 அடி கேட்குறீங்க. என்ன மோட்டருங்க? செல்காசனோட DC motor.
ஆமாம், DC motor industry.
எதுக்கு DC motor வாங்குனீங்க?
DC motor இப்போ சில நேரங்களில் வந்து இப்போ இது எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, பக்கத்து தோட்டம் இங்கெல்லாம் போட்டோம்னா கரண்டில் அந்த பிரச்சனை. ஏற்கனவே அந்த மலை ஏரியா, இங்கே வந்து மற்ற நார்மல் பிளேஸ் மாதிரி கிடையாதுங்க.
ஆ ஆ
இந்த கரண்ட்டு இந்த வோல்டேஜ் சப்ளைலாம் ரொம்ப பிரச்சனை. அதனால் ஆமாம், அதனால் ஷார்ட்டேஜ் இருக்கிறதுனால அதனால் வந்து இப்போ சார் சொன்ன வீடியோவை பார்த்தோம்னா, யூடியூப் வீடியோலாம் பார்க்கும்போது இந்த 2 பேஸ்லேயும் ஓடும் அப்படின்னாங்க.
வோல்டேஜ் கம்மியாக தான் வரும். ம். ஓ ஆ
அப்போ சரி, அப்போ நமக்கு வந்து இது வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படிங்கிறதுனால இதை செலக்ட் பண்ணது.
ஆ ஆ
இப்போ ரெண்டு எந்த நேரம் வந்தாலும் மோட்ரு ஓட்டிக்கலாம்.
பக்கத்தோட்டத்தில் ஓட ஓடாதா?
பக்கத்து ஓட்டுறதுல 3 பேஸு, அது அதாவது ஏசி மோட்ரு. அது ஏசி மோட்டருனால அது ஓட்ட முடியாது அப்படி அந்த மாதிரி பிரச்சனை வரும், கம்ப்ளைண்ட் வரும்.
ஆ
ஏசி மோட்ரு நம்ம மாட்டினோம்னா வந்து இது வந்து ஏசிலையும் ஓடும், டிசிலையும் ஓடுனதுனால நமக்கு அப்போ பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு இது செலக்ட் பண்ணி.
ஆ ஆ ஆ இது வந்து ஒரு மிகப்பெரிய தகவல். நான் திருப்பி அந்த விஷயத்தை பதிவு பண்ணுறேன்.
ஆமாம்,
இது செல்கான் DC motor 2 ஃபேஸ்லேயும் ஓடும், 3 ஃபேஸ்லேயும் ஓடும், லோ வோல்டேஜ் இருந்தாலும் ஓடும்.
ம், 3 பேஸ்லேயும் ஓடும். ஆமாம்
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி 850 போருக்கு 800 இறக்கிருக்கிறீங்க.
ஆமாம்,
1.5 இன்ச்சு பைப் போட்டிருக்கிறீங்க, ட்ரிப்பு கொடுத்துருக்குறீங்க.
ட்ரிப்பு கொடுத்துருக்கேன். ம்,
டைரெக்டாக போர்லேருந்து தண்ணி எங்கே போகுது?
டைரெக்டாக இது அதான் ட்ரிப்புக்கு போகுது, ட்ரிப்புக்கு போகுது.
ட்ரிப்புக்கு போகுது. உங்கள் லேண்ட் எவ்வளோங்க?
லேண்டு வந்து ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர் லேண்டுக்கு செல்கான் DC motor போட்டு 2 பேஸ்லேயும் 3 பேஸ்லையும் 24 மணி நேரம் எப்போ வந்தாலும் நீ மோட்டர் ஆன் பண்ணலாம்.
ம், ஆமாம், எப்போ வந்தாலும் மோட்ரு ஓட்டிக்கிற மாதிரி இருக்குது.
மோட்டர்லாம் நீங்கள் வந்து கரண்ட் 2 பேஸாக 3 பேஸாலாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமாம், இது கிடையாது.
எப்போ வேணாலும் ஓட்டிக்கலாம்.
ஆமாம்,
இதே பக்கத்து தோட்டத்தில் கிடையாது, அவங்க 3 பேஸ் மட்டும் தான் ஓட்ட முடியும்.
இல்லை கிடையாது கிடையாது. ஆமாம், அது வந்து கம்ப்ரஸர் ஓட்டுறாங்க அவங்க.
அந்த 3 பேஸ்லேயும் ஓ கம்ப்ரஸ் ஓட்டுறாங்க.
கம்ப்ரஸர் போரு ஒன்று போட்டுக்கோங்க, போரு வேறு போட்டுக்கோங்க.
ஆ
அது எங்கே வாங்கினான்னு தெரில.
ஆ
அதுவும் சப்பு தான் போட்டுருக்காங்க.
ஆ
அது போட்டால் அதான் இந்த பிரச்சனை இருக்குது.
இந்த பிரச்சனை இருக்குது. இங்கே வந்து பார்த்தாங்களா?
ஆமாம், 3 பேஸில் மட்டும்தான் ஓடும்.
இங்கே வந்து பார்த்தாங்களா?
இங்கே வந்து அவங்க பார்த்து, ஆமாம், இங்கே வந்து பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி செல்கான் மோட்டர் போட்டு 2 பேஸ்லேயும் ஓட்டலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம், இல்லை அவங்களுக்கு அந்த படிப்பு நாலேஜ்.
இல்லை, நான் என்னன்னா ஒரு புதுசாக ஒரு மோட்டர் வந்திருக்குது, புது டெக்னாலஜி வந்திருக்குது, செல்கான் DC மோட்டர்னு ஒரு டெக்னாலஜி வந்திருக்குது.
ஆமாம். ம் ம்
அது 2 பேஸ்லேயும் ஓடும், 3 பேஸ்லேயும் ஓடும்.
2 பேஸ்லேயும். ஆமாம்.
24 மணி நேரமும் எந்த நேரம் போனாலும் மோட்டர் ஆன் பண்ணிக்கலாம்.
மோட்ரு ஆன் பண்ணிக்கலாம்.
அதுவே ஏசி மோட்டராக இருந்தால் 3 பேஸில் மட்டும்தான் ஓட்ட முடியும். அது அந்த டைமுக்கு எப்போ 3 பேஸ் வரும்னு பார்த்துக்கிட்டு இருந்து அந்த டைமில் வந்தால் தான் மோட்டரை ஆன் பண்ண முடியும்.
பார்த்துட்டே இருக்கணும். ஆமாம், ஆன் பண்ண முடியும்.
இது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய ஒரு டெக்னாலஜி மாற்றத்தை நம்ம செல்கான் வந்து இன்னைக்கு தமிழக விவசாயிகளுக்கு கொண்டாந்துருக்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
பட் இது வந்து விவசாயிகளுக்கு பெருசாக போய் ரீச் ஆகலையா?
ரீச் ஆக அதான் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும்.
ட்ரை பண்ணோம், கொடுக்கல, மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இன்னும் போய் சேரல
அது அவேர்னஸ் இன்னும் கொடுக்கணும்னு அர்த்தம். அதான் லேக் ஆஃப் அவேர்னஸ் இருக்குது.
இருக்குது. ஆ சரி, ஓகே, சரி ட்ரை பார்த்தலாங்கண்ணா.
ஆமாம் சார்.
நான் சொல்லுங்கள், இதான் டிரைவிங்களா?
ஆமாம், இதான் டிரைவ். ஆர்பிஎம் வந்து 5795 கிட்ட வரும்.
57
5780 85
5700, ஐயா ஆல்மோஸ்ட் ஒரு 5800 ஆர்பிஎம், சுமாராக 6000 ஆர்பிஎம்ல ஓடுது.
85 டு. ஆமாம் ஆமாம், 5700. ஆமாம், 6000 ஆர்பிஎம் வரும்.
6000 ஆர்பிஎம். இதே சாதாரண ஏசி மோட்டர் வந்து எவ்வளோ ஆர்பிஎம் ஓடுங்க
ஆர்பிஎம் அதை பற்றி எனக்கு தெரியல.
தெரியாது உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 2800 தான், 2800 தான், 2850 தான்.
800 தான்.
அதே பெருசு.
அதே பெருசு. இது ஆர்பி ஓடும்.
2800 ஓடினாவே அதிகம். பட் நம்ம செல்கான் டிசி வந்து 5800 ஆர்பிஎம்ல ஓடுது.
800. ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் நீங்களே எவ்வளோ பார்க்கலாம்.
ம்.
அது 5785 அந்த ரேஞ்சில் ஓடுது.
ஆமாம், 85 ஓடுது.
ஓகேங்களா?
ஆமாம்
அப்படின்னா எந்த அளவுக்கு மோட்டர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஓடுது. 2 பேஸ்லேயும் ஓட்டிக்கலாம், லோ வோல்டேஜ் இருந்தாலும் ஓட்டிக்கலாம்.
ஆமாம், ஓட்டிக்கலாம்.
ப்ரெஷர் இப்போ நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க, இது எனக்கு தண்ணி கம்மி, ப்ரெஷர் கம்மியாக வருது ட்ரிப்புக்குள்ள. இப்போ அதனால தான் நேராகவே பார்த்தோம், ட்ரிப்பில் அந்த தண்ணி எடுக்கிறத நேராகவே பார்த்தோம்.
ஆமாம்.
ஓகேங்களா? ஆனால் திருப்பி உங்கள் பேர் அட்ரஸ் சொல்லுங்கண்ணா.
என் பேர் வந்து சுந்தரமூர்த்தி.
ஆ ஆ
அது திண்டுக்கல் மாவட்டம், குஜிலியம்பாறை வட்டம், நாயக்கோட்டை ஊராட்சி, அது பக்கத்தில் புதுரோடுன்னு ஒரு வில்லேஜ், அது பக்கத்தில் ஒரு தோட்டம்.
ஆ சரி, உங்கள் பேர் ஒரு ஃபோன் நம்பரே சொல்லுங்கள். ஏதாவது பக்கத்தில் விவசாயிகள் கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் வந்து 96 29 37 90 59.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ திரும்ப அதாவது 9629379059.
ஆ ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
இதெல்லாம் தமிழ்லையும் சொல்லி இங்கிலீஷ், ஏன்னா நிறைய பேருக்கு வேறு ஸ்டேட்டுக்காரங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றிண்ணா.
ஆமாம்.